அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு அண்ணன் சீமான பத்திரிகையாளர் வந்து சந்திக்கிறாரு. அது அந்த பத்திரிகையாளர் ஒரு திராவிட பத்திரிகையாளராக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து கேட்கக்கூடிய கேள்வியை பாருங்களேன். இந்த மாதிரி பெரியாருக்கு சாதி சாயம் பூசுறாங்க அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லிட்டாரு, அதுக்கு உங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த மாதிரி விஜய்க்கு எதிராக நீங்கள் வந்து போட்டு போடுவீங்களா, இப்போ உங்களுடைய காம்படேட்டரே வந்து விஜய் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த கேள்வி எப்படிப்பட்ட ஒரு கேனத்தனமான கேள்வி, அதான் வந்து கேட்குறாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இப்போ வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சுல, அதான் விஜய் வந்துட்டாரு, உங்களுக்கு எட்டு சதவீதம் இருந்து அஞ்சு சதவீதம் வந்து குறைஞ்சிருச்சுல, அஞ்சு சதவீதம் கூட உங்களுக்கு வராதுங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வி வந்து கேட்குறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அப்போ கூட்டணி வைக்காமல் எப்படி நீங்கள் நல்லது பண்ணுவீங்க, அப்போ கூட்டணி வைங்க அப்படின்னு திருப்பி இந்த மாதிரி கேட்குறாங்க. கடைசியில் ஒன்று கேட்டாங்க பாருங்கள், அதாவது நீங்களும் விஜய் வந்து கூட்டணிங்க வைக்கக்கூடாது வைங்களேன் அப்படின்னு சொல்லி. அதாவது இந்த திராவிட ஊடகங்கள் இருக்காங்கல்ல, அதான் இந்த சன் டிவி, புதிய தலைமுறை, இந்த மாதிரி சேனல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து இங்கே நடக்கிற கற்பழிப்பை பற்றி டெய்லி கற்பழிப்பு நடக்குது, அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூ இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் இருக்குது, ஆயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. நல்லா பாருங்கள், உதயநிதி பக்கத்தில் இருக்க எல்லாருமே ஊழல் பண்ணுறாங்க. ஆகாஷ் பசனாக இருக்கட்டும், ரத்தீஷாக இருக்கட்டும், விக்ரம் சூசுவாக இருக்கட்டும், நிறையா பேர். அதே மாதிரி இந்த அண்ணா பல்கலைக்கழக யானை செய்கிறேன் உதயநிதிக்கு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்காப்புல. இந்த மெத்து கடத்தின ஜாபர் சாதிக்கு எல்லாம் நெருக்கமாக இருக்காப்புல. அப்போ திமுக கட்சியில் இருக்கவன் எல்லாருமே இந்த மாதிரி ஊழல் பண்ணுறவன், திருடுறவன், கொள்ளை அடிக்கிறவன், கற்பழிக்கிறவனாக இருக்கானே, அதை பற்றியெல்லாம் கேள்வி வந்து கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு போட்டியாக வந்து விஜய் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி தான் வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க. இவங்களோட மோத்திர நம்ம வந்து கிழிப்போம். ஆனால் சீமான் அவர்களும் வந்து இவங்களுக்கு செருப்படி பதில் வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். முதல்ல பெரியாருக்கு வந்து சாதி சாயம் பூசிட்டாங்க அப்படின்னு சொல்லி நடிகன் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை பெரிய ஹேர் மாதிரி நினச்சி கொண்டு, பெரியாரே ஒரு சாதி வெறியர், பெரியார் பேருக்கு பின்னாடி வந்து என்ன நாயக்கன் தான் போட்டு வச்சிருக்காரு, நாயக்கமாருக்கு நாமம் சாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் பேசினவர். தமிழர்களை வந்து தேமக்களே தேமக்களே பாரு ஒழிஞ்சு தெலுங்கர்களை வந்து சொல்ல மாட்டார். தேவையில்லாத மக்களே அப்படின்னு சொல்லி தெலுங்கர்களை சொல்ல மாட்டார். வாயை திறந்தாலே தமிழர்களை தேமக்களே அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த ஆளுக்கு வந்து சாதி சாயம் நாங்கள் பூசுகிறோமா, இல்லை சாதி சாயம் வந்து அங்கே எதுவும் வந்துருச்சா, அந்த ஆளே ஒரு சாதி வெறியன் தானே. அதான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமானு போட்டு உடச்சு விட்டாரு. அதுக்கு உதாரணமாக சொன்னது, இப்போ தமிழ்நாட்டில் பெரியார் நடித்த படம், பெரியார் வாழ்க்கை வரலாறு படம் வந்து பெரியார்னு வச்சு, அது என்ன போய் ஆந்திராவில் வந்து அது அப்படியே ராமசாமி நாயக்கன் வருது. அப்போ உண்மையாலுமே சாதி வெறியங்க யார்? இந்த திராவிடத்தை பேசுகிறவங்க தான் சாதி வெறியங்க. நீங்கள் சாதி ஒழிக்கணும் அப்படின்னா ராமசாமி அப்படின்னு போட்டிருக்கலாம்ல. சரி, பெரியார் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னா ராமசாமி அப்படின்னு போட்டிருக்கலாம்ல. ராமசாமி என்கிற அவ போட்டு பக்கத்தில் நாயகர்னு போகிற இதான சாதி வெறி. அந்த சாதி வெறி பிடிச்ச நாயக்கரை சாதி வெறி பிடிச்சவர் தான் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. உடனே நடிகன் விஜய் வந்து அதுக்கு வன்மையாக கண்டிக்கிறேன். ஆமாம், இவர் பெரிய கண்டித்து கிழிக்க போகிறாரு. அந்த ஆள் தமிழர்களை தேமக்களே தேமக்களே பேசினாரே நடிகன் விஜய், உனக்கெல்லாம் வந்து வெக்கமான சூடு சொன்ன ஏதாவது இருக்குதா? ஆ, உங்கள் அம்மாவை சொல்லியிருக்காதா? எல்லா அம்மாவும் சொல்லியிருக்காரு தேமகனே தேமகனேன்ட்டு. தமிழர்கள்னாலே அவனுக்கு இழிதான், தமிழ்நாடே இழிவு தான். அந்த ஆளை கொண்டு திருப்பி வந்துட்டு இந்த அவர் கண்டிக்கிறாரு.
அது இந்த பத்திரிகையாளர் போர்வையில் இருக்க அந்த சல்லி பசங்க அப்படின்னு தான் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. சொல்கிறாரு, விஜய் நீங்கள் எதிர்த்து வந்து போட்டி போடல, ஏன்னா இப்போ உங்களுக்கு எதிராக வந்து விஜய் தான் இருக்கார், உங்களுக்கு ஆப்போசிட்டாக விஜய் தான் இருக்கார், விஜய்க்கு எதிராக நீங்கள் வந்து போராடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் சீமானா இதெல்லாம் என்ன ஒரு கேள்வி, அவருக்கா அவருக்காக நான் கட்சி ஆரம்பித்து நான் பாஞ்சு வருஷம் பேசியிருக்கேன், அந்தாலும் ஒரு சாதாரண ஒரு நடிகை நடித்து முடிச்சுட்டு நடிகை வந்து எல்லாம் பண்ணிட்டு இன்ன வரை நடித்து கூட முடிக்கலை. இன்ன வரை இவங்க இந்த ராஜ்மோகனா அந்த ராஜ்மோகன்லாம் வந்து சொல்லுவார் முழு நேரம் அரசியலுக்கு வந்து விட்டார். எங்கே விஜய் முழு நேரம் அரசியலுக்கு வர, இன்னும் படப்பிடிப்புக்கு தான் போயிட்டுருக்காரு, ஒரு நடிகராக தான் இருக்கார், ஒரு அரசியல்வாதியாக எந்த கருத்துமே வந்து சொல்லலை. கர்நாடகா வந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்து கமலப்படம் ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணன் seeman எப்படி பதில் கொடுக்குறாரு, அது மாதிரி இந்த நடிகர் விஜய் ஏதாவது படம் பேசினாரா? இந்த ஆள் தான் அரசியல்வாதி மயிர்வாதி, இன்னமும் சினிமாக்காரனாக இருக்கனால தான் எங்கே நம்ம முல்லை பெரியார் எம்புரான் படம் எடுக்கும்போது அதுக்கு பேச நம்ம படம் ஓடாது, இங்கே பக்கம் பேசணும் அப்படின்னா கன்னடம் நம்ம படம் ஓடாது அப்படிங்கிறனால வாயை பொத்தி கொண்டு இருக்காரு. இவர் ஏதோ முழு நேரம் அரசியல்வாதி, இவர் எதிர்த்து தான் நாம் தமிழர் கட்சி ஏதோ நடத்துகிற மாதிரி. அந்த ஆள்லாம் போகிற போக்கில் திராவிட கைக்கூலி அடிச்சு விட்டு தான் போகமே ஒழிஞ்சு அவரை ஒரு ஹேராக கூட மதிக்க மாட்டோம். அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாப்புல அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ எட்டு சதவீதம் அஞ்சு சதவீதமாக குறைஞ்சிரும் போல இருக்குது. ஏன்னா விஜய் வந்துட்டாப்லையா, உங்களுக்கும் வந்து நடுநிலையான வாக்கு, அப்புறம் திமுக எதிர்ப்பு வாக்கு அப்படின்னு சொல்லி தான் வருது, அப்போ விஜய்க்கு அந்த மாதிரி தான் வாக்கு அப்படின்னு சொல்லி அந்த நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சல. நீங்கள்லாம் வந்து இந்த இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி இதெல்லாம் பேச மாட்டாங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சி ஓட்டு குறைஞ்சிரு ஓட்டு குறைஞ்சிரு இவ்வளோ தான் அரசியல். அதான் நான் seeman வந்து போட்டு பொழந்தாரு. என்னுடைய கொள்கை அப்படிங்கிறது தனித்துவமான கொள்கை, என்னுடைய வந்து எவனாலேயும் வந்து வீழ்த்த முடியாது. நான் வந்து நாலு லட்சம் ஓட்டு வாங்கும்போது நீங்கள் சொன்னீங்களா நான் பதினாறு லட்சம் ஓட்டு வாங்குவேன், முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்குவேன் நீங்கள் வந்து சொன்னீங்களா? அப்போயும் ஓட்டு குறைந்தானே சொல்லுவீங்க. உங்களுக்கு எப்போயுமே நான் வளர்ந்துடக்கூடாது, நான் தோற்றே போகணும், அதான்டா உங்களோட எண்ணம், பாடுறா நான் வந்து ஜெயிச்சு காட்டுறேன்டா பாடுறா அப்படின்னு சொல்லி அந்த seeman அவர்கள் வந்து பத்திரிகையாளர் மோத்திரை மோத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொழிச்சுன்னு வந்து துப்புன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த செய்தி ஊடகங்களை எல்லாமே வந்து காசு வாங்கிவானுங்க, நல்லா காசு வாங்கிட்டு விஜய்க்கு இருபத்தி ரெண்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஏழு சதவீதம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. வெக்கங்கட்ட பாண்டேக்கள் நல்லா வந்து பா seeman சீமான்னு பேசி பேசி நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் போய்கிட்டு பிஜேபிட்ட அதிமுக காசு வாங்கிட்டு நான் நாம் தமிழர் கட்சி ஏழு சதவீதம் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியது, விஜய் வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் சொல்ல வேண்டியது. அப்புறம் இந்த கோலாகல சீனிவாசன் அப்படிங்கிற ஒரு நபர் அந்த ஆள் அப்படி தான். அதாவது விஜய் வந்து ஒம்பது சதவீதம் வருவாராம், நாம் தமிழர் கட்சி நாலு சதவீதம் வருமா. இவனுங்கெல்லாம் எங்கே போய் இந்த மாதிரி போலியான கருத்து கணிப்பு எடுக்கிறாங்கன்னு தெரில. அந்த போலியான ஒரு நபர் தான் வந்து உட்காந்து அந்த கேள்வி வந்து கேட்குறாரு. அதான் நான் seeman சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரிசல்ட்டுக்கு அப்புறம் நீ வந்து என்னை பாரு, அப்போ நான் என்ன வாக்கு அப்படின்னு சொல்லி தெரியும், அப்போ நீ வந்து தொங்கிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி அண்ணன் போட்டு வந்து பொழந்து விட்டார். அதுக்கப்புறம் இன்னொரு பத்திரிகையாளர், நீங்கள் நல்லது பண்ண நினைக்கிறீங்க, மக்களுக்காக பேசுகிறீங்க, அப்படி பார்க்கும்போது நீங்கள் யாரோடையாவது கூட்டணி வச்சு நல்லது பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா இது, இவங்க எல்லாம் வந்து மக்கள் பிரச்சனையே கேட்க தெரியாதா? ஒன்று கூட்டணி வைங்கிறாங்க, அதான் சொல்கிறாரு, ஒன்று கூட்டணி வைங்கிற, கூட்டணி வைக்காதங்கிற, நானும் விஜயும் கூட்டணி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏன் கூட்டணி போகிற, தனிச்சு நிற்கணுங்கிற, என்னடா உங்களுக்கு பிரச்சனை? ஆ நான் தனிச்சு சரி நான் அப்படி கூட்டணி வைக்கிறேன் அப்படின்னா எது, நான் வந்து பிராந்தி ஊழலை வந்து டாஸ்மாக்கை நான் மூடன்னு சொல்லுவேன், அதிமுகவோட போகிறதா திமுகவோட போகிறதா சொல்லு, இல்லை பிஜேபியோட போகிறதா, அவங்களாம் மூடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதை விட ஒரு முக்கியமான கேள்வி, இப்போ நான் என்னுடைய தலைவராக வந்து தேசிய தலைவராக அவர் வந்து வச்சிருக்கிறேன், அதை வந்து திமுக ஏற்றுக்குமா அதிமுக ஏற்றுக்குமா பாஜக ஏற்றுக்குமா, இல்லை நடிகன் விஜய் தான் ஏற்றுக்குவாரா? நடிகன் விஜய் தலைவருக்கு ஒரு மாலை தான் போட்டிருக்காரா, அப்போ இவங்களோட நான் எப்படி கூட்டணி வந்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நறுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்புன மாதிரி பேசி விட்டார். அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு நிறையால கேட்குறாரு, நீங்களும் விஜய் வந்து கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்க, இவங்க எப்படி எப்படிலாம் ஒரே கேள்வியை ஒரே மாடுலேஷனில் அதை எப்படி கேட்குறாங்க. நீங்கள் விஜய்க்கு எதிராக வந்து கட்சியில் போட்டி போடுவீங்களான்னு கேட்குறாங்க, விஜய் வந்தாலும் உங்கள் வாக்கு குறைஞ்சிச்சான்னு கேட்குறாங்க, நல்லவங்க தானே நீங்கள் கூட்டணி வைங்க, நல்ல நல்ல செய்ய நினைக்க நீங்கள் கூட்டணி வைங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் விஜய் நீங்களும் கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் seeman ஒரே வார்த்தையில் முடிச்சு விட்டு போயிட்டாரு. விஜய் வந்து இதே மாதிரி ப்ரெஸ் மீட்டில் உட்காந்தா அப்போ வந்து கேளுங்க, யா விஜய் வந்து நீங்கள் சீமானோட கூட்டணி போவீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி. அந்த நடிகன் விஜயே நேற்றுக்கு வந்து என்ன, அதாவது யார் ஊழல் செய்யலையோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அதை தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா அந்த எலெக்ஷனில் வந்து பணம் கோடி கோடியாக கொட்டும், யார் ஊழல் பண்ணலையோ அப்படின்னு சொல்லி அவர் மறைமுகமாக தன்னை ஊழல் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி காட்டுறாரா. ஏய், இவருடைய படம் ரிலீஸ் ஆகும்போது தான் ஒரு டிக்கெட்டோட விலை வந்து சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா தாங்க, சரியா? கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கம்லாம் நான் நான் படம் பார்க்குறது அப்போல்லாம் நூறுரூவா அப்படின்னா படத்தோட மதிப்பு. ஆனால் எவ்வளோ தெரியுமா டிக்கெட் வாங்குவாங்க? ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா. அது இந்த மாஸ்டர் படத்துக்குலாம் நாங்களே ஏழ்நூறுவாயோ அறநூறுவாயோ டிக்கெட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி பக்கத்தில் ஒரு சின்ன தேட்ரு நாங்களே வந்து எடுத்தோம். நூறுரூவா நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டு ஏழ்நூறுவாய்க்கு வந்து விற்கிறாங்க. இன்னும் திருச்சி பக்கத்துலாம் போயிட்டால் ரெண்டாயிரரூவா, இன்னும் அதை பற்றி சென்னையெல்லாம் போயிட்டால் நாலாயிரம் ஐயாயிரரூவா. அப்போ நீயே ஒரு ஊழல்வாதி, டிக்கெட்டு விலையை வந்து விற்காமல் அதிகமாக ஏற்றி வச்சு ஏற்றி வச்சு அந்த மக்கள் ரசிகர்களோட பார்க்கணும், நடிகன் விஜயோட படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி படத்துக்கு வந்து போகிறாங்கல்ல, அவங்கள்ட்ட கொள்ளையடிச்சு நீயே ஒரு கொள்ளைக்காரன், நீ வந்துட்டு ஊழல் இல்லாதவங்க நாங்கள் தான். அப்படி ஊழல் இல்லாதவங்க ஓட்டு போடணும் அப்படின்னா அந்த மக்கள் பூரா நாம் தமிழர் கட்சிக்கு தான் வந்து ஓட்டு போடணும். என்ன அப்படின்னா இது வந்து ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட் தான். நான் வந்து மக்களுக்காக உதவி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டு ஒரு ஒரு கோடி ரூபா வந்து ஒரு கோடிலாம் வராது, ஒரு சும்மா ஒரு இருபது முப்பது லட்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரிசுகள் கொடுக்குற மாதிரி கொடுத்து அதில் வந்து தன்னை ஒரு கல்வி வள்ளல் மாதிரி வந்து சீனை கிரியேட் பண்ணிக்கிறது, அதானே ஓ அரசியலே. அது வந்து நாறி போயிடும். அதாவது எப்படின்னா நடிகன் விஜய் எப்படி வந்து நான் விஜயகாந்த் வந்து எப்படி வந்து நான் மக்களுக்காக உதவுனேன் உதவுனேன் அப்படின்னு அந்த ஒரு பேர் இருந்துச்சு, அதுக்காக ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து வாக்கு செலுத்தினாங்களோ அதே மாதிரி திருப்பி வந்து நான் வந்து மக்களுக்கு உதவுற மாதிரி ஒரு சீனை விஜயகாந்தோட பாணியில் தான் வர்றீங்க அப்படின்னு சொல்லி தெரியும். அது வந்து மக்களுக்கும் தெரியும். அதனால் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனோட வீட்டுக்கு போய் எப்படி வந்து கமல் அதே மாதிரி தான் மாற்றம் அப்படியே இப்படி கை வச்சுக்குவார் மையம்னு, கடைசியில் எங்கே எங்கே இருக்கார், திமுகவில் இருப்பார். அது மாதிரி தான் நீங்களும் போக போகிறீங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இது குறித்து உடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.